மொழி திணிப்பையும் ஆதிக்கத்தையும் எதிர்க்கிறோம், எந்த மொழியைக்கும் நாங்கள் வந்து எதிரானவர்கள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் வந்து யோகியினுடைய ஒரு பேட்டிக்கு பதிலாக சொல்லியிருக்கிறார். யோகி ஆதித்யநாத் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஏன் மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறார்கள் அப்படின்னு சொன்னா அவங்களுடைய வாக்கு வங்கி அரசியல் அதுல வந்து குறைந்து விடும் அப்படிங்கிறதுக்காக அவங்க வந்து இப்படி ஒரு அரசியலை செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து ஒரு குற்றச்சாட்டை அவர் வைத்திருந்தார். அந்த குற்றச்சாட்டிற்கு பதில் சொல்லும் விதமாக இன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் இது போல சொல்லியிருக்கார். மேலும் என்ன சொல்றாங்கன்னா, இந்த இருமொழி கொள்கை, இந்த நியாயமான தொகுதி சீரமைப்பு குறித்து நாங்கள் வந்து தொடர்ந்து நாங்கள் வந்து போராடுவோம், இது குறித்து தான் நாங்கள் வந்து பேசுகிறோம். அதே நேரத்தில் நாங்கள் வந்து எந்த ஒரு மொழிக்கும் நாங்கள் வந்து எதிரானவர்கள் கிடையாது. எங்கள் மேலே வந்து ஒரு மொழியை திணிப்பதை தான் நாங்கள் வந்து இதை செய்கிறோம், அரசியலுக்காக இது வந்து ஒரு மொழி போராட்டம் கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு விளக்கத்தையும் அவர் கொடுத்திருக்கிறார். மொழி அடிப்படையிலான ஒரு இதை ஏற்படுத்த முயற்சி செய்கிறார்கள், திணிப்பை ஏற்படுத்த முயற்சி செய்கிறார்கள், அதை தான் நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படின்னு மீண்டும் மீண்டும் இதே விஷயத்த ஒரு ஆதிக்கம் அப்படின்னு எல்லாம் போட்டு அதனால எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்றாரு.
அதுல இன்னொரு விஷயம் சொன்னார், வெறுப்பு என்ற வார்த்தையை அவர் பயன்படுத்தி இருக்கிறார்.
ஆமா,
அதுக்கு அவருக்கு என்ன யோகிதை இருக்கிறதுங்கிற மாதிரியும் ஸ்டாலின் கேட்டிருக்கிறதாக நான் பார்த்தேன். முதல்ல வெறுப்பு என்பதை வைத்து தான் ஆட்சிக்கு வந்தேங்கன்னு நீங்களே பல முறை சொல்லியிருக்கீங்க. சனாதன தர்மத்தை வந்து ஒழிக்கணும்னு சொன்ன மாதிரி வேற எதையாவது ஒழிக்கணும்னு சொல்லி யோகியோ மோதியோ சொல்லியிருக்காங்களா?
இல்ல
ஏதாவது ஒரு மதத்தை ஒழிக்கணும்னு சொன்னாங்களா?
கிடையாது.
ஒரு குறிப்பிட்ட ஜாதியை நீங்க வந்து மையப்படுத்தி நீங்க வந்து பேசாத வெறுப்பு பேச்சுண்டா? சரி, பானிபூரிக்காரன்
ம்,
இது என்ன பேச்சு? உங்க மந்திரி பேசுறாருங்க. இன்னொரு மந்திரி சொல்றாரு, அவன்லாம் நிறைய பெத்து போட்டு போட்டான்,
ஆமா,
நாங்க அப்படி இல்லை. சரி அப்படின்னு சொல்லியாச்சுன்னா கருணாநிதி குடும்பத்தை தான் ஓட்டர் லிஸ்ட் வச்சு எடுக்கணும். அதுக்கப்புறம் துரைமுருகன் சொல்றாரு, நம்மெல்லாம் ஏகபத்தினி விரதர்கள், அவங்கெல்லாம் அப்படியா, அவனுங்கெல்லாம் நிறைய கல்யாணம் பண்றானு. அப்ப டைரக்டா கருணாநிதினு சொல்லிட்டு போ. அவர் தான் என்னெல்லாமோ இது பண்ணாரு, அதுக்கு அசம்பிளியில வேற நியாயப்படுத்துறாரு. அதான் பிரச்சனை கருணாநிதிக்கும் துரைமுருகனுக்கு இடையிலன்னு நீங்க உங்களுக்குள்ள பேசிக்கணும். அப்ப இன்னொரு மொழிக்காரன்லாம் இப்படி எல்லாம் இவ்வளவு வேற கல்யாணம் கட்டி வச்சிருந்தானே, அப்ப இது வெறுப்பு பேச்சு இல்லாம என்னது? இவ்வளவு வேற பெத்து போடுறானே, அப்ப கருணாநிதி என்ன ரெண்டு தான் பெத்து போட்டாரா? அப்ப இது வெறுப்பு பேச்சு இல்லாம என்னது? அதனால பேசினது அவ்வளவு வெறுப்பு வச்சு இந்த மாதிரி யாராவது பேசினாங்களா?
இல்ல.
அடுத்தது இப்ப மொழி திணிப்புக்கு நம்ம வருவோம். மொழி திணிப்பை செய்வது நீங்க.
எப்படி மொழி திணிப்பு? ஆங்கில மொழி திணிப்பை செய்கிறீர்கள். தேசிய கல்விக் கொள்கை என்ன சொல்லுது? தாய்மொழியை கண்டிப்பா படிக்கணும் ஐயா. ஏதாவது ஒரு அந்நிய பாஷையோ ஏதாவது ஒரு இந்திய பாஷையோ படி, இதானே?
ஆமா.
அப்ப திணிக்கவில்லை, சாய்ஸ உனக்கு, நீ என்ன வேணுமோ நீ எடுத்து படிச்சுக்கோன்னு. உன் கல்விக் கொள்கையில தாய்மொழி தவறு இங்கிலீஷை கண்டிப்பா படின்னு சொல்றியே, அப்ப ஆங்கில திணிப்பு தானே உன் கொள்கை.
ஆமா.
அப்ப மொழி திணிப்பை செய்யறது நீ, ஆனா அவன் மொழி திணிப்பை பண்றான்னு நீ அவனை சொல்ற. இதுக்கிடையில ஒரு எம்பி தெக்கத்திலிருந்து போனவர், அவர் ரொம்ப வேகமாக பேசுகிறார். உங்க ஹிந்தி எம்பிக்கள் இவ்வளவு பேர் இருக்கீங்களே, அவங்கள யாராவது ஹிந்தி, எல்லாரும் ஹிந்தியில் தானே பேசுகிறார்கள், அவர்கள் இங்கிலீஷிலாவது பேசுகிறார்களா இவர் கேட்கிறார். அப்போ உன் ஆசை என்னன்னா தேசம் முழுக்க எல்லாரும் இங்கிலீஷ் பேசணுங்கிறது தான் உன் ஆசை, அதனால தான் நீ கேட்டிருக்க. இப்ப என் கேள்வி என்னன்னா, இந்த மொழியை தவிர வேற எந்த மொழியை நீங்கள் பேச முடியும்னு கேட்கறீங்க.
ம்.
நான் என்ன சொல்றேன், இந்த எம்பியை அங்கிருந்து அப்படியே பிளைட் ஏறி நம்ம ஊருக்கு வந்து நேர இங்கிருந்து ஏர்போர்ட்ல இருந்து இறங்கி நேராக நம்ம அசம்பிளி வாசல்ல போய் நில்லுங்க. தமிழ்நாடு பட்ஜெட்டுக்குள்ள ஹைலைட்ஸை துண்டுச்சீட்டு இல்லாமல் தமிழில் பேச முடியுமான்னு உங்க முதல்வர்கிட்ட கேளுங்க. வேற மொழியெல்லாம் பேசணும்னு நான் சொல்லலை. உனக்கு ரெண்டாவது மொழி தெரியுமான்னு புத்திசாலித்தனமா கேட்கறதுக்கு அவன் மும்மொழி கொள்கையில ஒரு மொழியவாவது ஒழுங்கா பேசுறான், இங்க உங்க கொள்கையில தாய்மொழியா பேச முடியலையே. முதல்வர்கிட்ட போய் கேளு, துண்டுச்சீட்டு இல்லாமல் தப்பு இல்லாமல் 10 நிமிஷம் தமிழ் பேசணும். ஒரு டாப்பிக்கை கொடுத்து அந்த டாப்பிக்குள்ளேயே பேசணும். இல்லைன்னா 10 நிமிஷம் என்ன வேணாலும் பேசுவாங்க. கலைஞர் வந்தார், ஆவி வந்தது, ஈவேரா போனார், ஆவி திரும்பிச்சு, இந்த கதையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அந்த கதையெல்லாம் வேண்டாம். ஒரு டாப்பிக்கை கொடுத்து துண்டுச்சீட்டு இல்லாமல் 10 நிமிஷம் பேச சொல்லுங்க, அதுவும் தப்பு இல்லாமல் தமிழ். அப்ப இப்படிப்பட்ட ஒரு கேள்வியும் வரும் இல்லை அடுத்தது. அதனால மத்திய கொள்கைங்கிறது ரொம்ப தெளிவு. தாய்மொழி கண்டிப்பாக படிக்க வேண்டும், ஏதாவது ஒரு அந்நிய மொழி, ஏதாவது ஒரு இந்திய மொழி. அப்போ மொழி திணிப்புக்கு எதிரான கொள்கையை மொழி திணிப்பு என்று சொல்லக்கூடியது நீங்க. ரெண்டாவது, நாங்க திணிப்பதைத்தான் எதிர்க்கிறோம். சரி, இப்ப எனக்கு ஒரு சின்ன கேள்வி இருக்கு. நம்ம அடிச்சு விடு பாபுன்னு ஒருத்தர் மந்திரியா இருக்கார். அவர் அறநிலையத்துறையில் புரட்சி செய்கிறேன்னு கிளம்புறார். இந்த புரட்சியின் மூலம் ஈவேராவின் நெஞ்சில் குத்தப்பட்ட முள்ளை உருவிப்பட்டோங்கிறார். ஏண்டா ஈவேராவுக்கும் கோவிலுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா?
கிடையாது.
அப்ப அந்த ஆள் நெஞ்சில குத்துனது எங்கேயோ குத்துனது நீ ஏன் போய் புடுங்க போகணும்? அப்போ உன் ஈவேரா கொள்கையை நீ எங்க பூத்தணும்னா உன் அறிவாலயத்துல பூத்தி இருக்கணும். அந்த ஆளுக்கு நம்பிக்கை இல்லாத கோயில்ல நீ ஏன் வந்து பூத்துற? அங்கெல்லாம் நீ பூத்தி இருக்கணும். அவர் 21ஆம் பக்கத்துல என்ன சொன்னார்?
அது உங்க கட்சியை பத்தி அவர் ஒண்ணு சொல்லியிருக்கார், அதை நான் ஏத்துக்கல. ஆனா அவர் சொல்லக்கூடியதெல்லாம் சரியாகணும்னா ஒண்ணு திமுக அதெல்லாம் இருக்குன்னு நீ ஒத்துக்கணும், இல்லாத திமுக அந்த பண்பாட்டை நீ வளர்க்கணும். ரெண்டுல என்னத்தையா ஒண்ணு செய்யணும். அது ஏன் கோயில்ல வந்து பூத்துரு? இங்க இருந்து நம்ம டெல்லியில போனீங்கன்னா தமிழ்நாடு ஹவுஸுக்கு போனா ரிசப்ஷன்ல கருணாநிதி படம் மாட்டியிருக்கு. ஸ்டாலின் படத்தை மாட்டினா தப்பு இல்லை, அவர் இன்றைய முதல்வர், head of the state. Karunanidhi படம் ஏன் வந்து ரிசப்ஷன்ல மாட்டப்பட்டிருக்க வேண்டும்? அப்படி அவர் முன்னாள் முதல்வர் நீங்க படம் மாட்டியிருந்தீங்கன்னா நீங்க ஓமாந்தூரார்ல இருந்து வரிசையெல்லாம் மாட்டியிருக்கணும்.
ஆமா,
கருணாநிதி படம் மட்டும் மாட்டியிருக்க கூடாது இல்லை. அப்ப இது உங்களுக்குள்ள அரசியல் திணிப்பாகாதா?
நிச்சயமாக.
ஆகணும் இல்ல?
ஆமா, கண்டிப்பா.
அதனால திணிப்பரசியல், வெறுப்பரசியல், அதாவது பரவாயில்ல, அசம்பிளியில கருணாநிதி என்று எப்படி சொல்லலாம்?
ஆமா,
அவர் அவருக்கு வச்சுக்கிட்ட பேர் அதானே, அதில் சொல்லக்கூடாது. அதனால சபாநாயகர் நானே அதை கலைஞர் என்று திருத்த ஆணையிடுகிறேன். இது என்ன திணிப்பு? திணிப்பு அரசியலும் வெறுப்பு அரசியலையும் தவிர எதையுமே நீங்க பண்ணது இல்லையே. அதனால இந்த மாதிரி ஒரு மொழியை வைத்து இல்லை ஒரு ஜாதியை வச்சு மதத்தை வச்சு அரசியல் செய்து பிரிவினையை வைத்து கலவரம் செய்வது என்பது திமுகவுக்கு வாடிக்கையாகிவிட்டது. ஹிந்தி எதிர்ப்பு போராட்டங்கக்கூடிய பேர்ல பல உயிர்கள் பலியாக்கப்பட்டது. அந்த சாவுக்கெல்லாம் உத்வேகம் கொடுக்கிற மாதிரி பேசியதுல கருணாநிதியும் ஒருத்தர். அந்த வீர முழக்கத்தை கேட்டுத்தானே பலரும் வந்து இது பண்ணாங்க.
ஆமா,
கருணாநிதி குடும்பத்திலிருந்து யாரும் அந்த மாதிரி தியாகம் பண்ணலையே.
இல்ல,
அப்ப வெறுப்பை தூண்டக்கூடிய பேச்சை பேசி சாதாரண மக்கள் மனதில் வெறுப்பை விதைத்து அவர்களை வைத்து வன்முறையை செய்து வன்முறைக்கு அவர்களையும் பலியாக வைத்து அடுத்தவன் வன்முறை செய்யறான்னு பதவி சுகத்தை அனுபவிக்கக்கூடிய கீழ்த்தரமான செயலை சாதனைன்னு சொல்லக்கூடிய ஸ்டாலின் இப்படி ஒரு ட்வீட்டு போட்டிருக்கிறதுங்கக்கூடியது வந்து ஆச்சரியப்படுவதற்கில்ல. பொழப்பே அடுத்த ரத்த பலி இதுல வந்ததுதான். ஏன் ஒரு கருத்து கணிப்பு போட்டாங்க, போட்டது யாரு பத்திரிகை?
அவங்க பத்திரிக்கை தான்.
மாறன் பத்திரிகை, அவங்க மாமா பக்கத்து பத்திரிகை. என்ன பண்ணீங்க? இதை கொளுத்தி விட்டு உயிரோடி ஆட்களை எரிச்சேங்க. அப்ப வெறுப்பு யாரு மனசுல இருந்துச்சு? சொந்த பந்தம்னு கூட பார்க்கலையே ஐயா. அவன் கட்சிக்காரனா சேர்த்தான்.
அப்பாவி பத்திரிகைக்காரன் தான். அதை பற்றி யாராவது கவலைப்பட்டியல? இவர்கிட்ட கேட்குறாங்க, ஒரு பத்திரிகைக்காரர் கேட்குறாரு, இப்படி அங்கே நடந்துருச்சே, நீ தான் கொலகாரன், நீ தான் கொலகாரன் அப்படின்னு இவரு பத்திரிகைக்காரரை திட்டுறாரு. எப்படி ஒரு கொலைக்கு பதில் சொல்ல வேண்டியவர் கேட்டவனை கொலகாரன் கொலகாரன்னு சொன்னாரோ, இன்னைக்கு இதே வேலையை பையன் செய்திருக்காரு. பாரம்பரியம் பாரம்பரியமா இதை செய்யக்கூடியது இவங்களுக்கு வழக்கம் தானே. அதனால இது திமுகவின் வழக்கம்னு நான் நம்ம பார்க்கணும்.